நமஸ்காரம். கோயிலுக்கு போய் இறைவனை தரிசிக்கிறோம். அவர் நின்று கொண்டிருக்கலாம், அமர்ந்து கொண்டிருக்கலாம், சயனித்துக் கொண்டிருக்கலாம், கருட வாகனத்தில் இருக்கலாம், சேஷ வாகனத்தில் இருக்கலாம், குதிர வாகனத்தில் இருக்கலாம், உற்சவராக இருப்பார், மூலவராக இருப்பார். இப்படி எத்தனையோ திருவுருவங்கள். அர்ச்சகபராதீனஹா அகிலாத்மஸ்திதிஹி என்று ஸ்லோகம் உள்ளது. அர்ச்சகருக்கும் அடங்கியவராய், தரிசிக்க வரும் சேவார்த்திகளுக்கும் அடங்கியவராய், நாம் விருப்பப்பட்டு கொடுப்பதை ஏற்றுக்கொள்வதாய் உள்ளார். மிகவும் எளியவராக இருக்கிறார். ஆனால் இதே ராமனாக கண்ணனாக அவதரித்த போது இவ்வளவு எளிமை இருக்காது. எளியவராக இருப்பார், ஆனால் நம் இஷ்டத்துக்கெல்லாம் ஆடமாட்டார். பிரசாதமோ திருமஞ்சனமோ ஒரு கோயிலில் இருக்கும் மூர்த்திக்கு பண்ணுவது போல் ராமனுக்கும் கண்ணனுக்கும் செய்திருக்க முடியாது. அவர் பெரிய பெரிய சண்டைகள் எல்லாம் செய்தார், கீதை உபதேசித்தார், சக்கராயுதத்தை பிரயோகித்தார். ராமன் கையில் இருக்கும் வில்லு அம்புக்கு நடுங்காதவர்கள் இல்லை. அந்த அளவுக்கு தன் சக்தியை வெளிப்படுத்தினார். அதுவும் நமக்கு தெரியும். ராமன் முக்தியே அளித்தாரே, கண்ணன் மண் பானைக்கு முக்தி கொடுத்திருக்கிறார், பல பேருக்கு கொடுத்தார். ராமன் அயோத்தியாவாசிகள் எல்லாரையும் கூட்டி போனார், முக்தி அளித்தார். அது மற்றொரு நிலை, அவதாரத்தின் நிலை. பாற்கடலில் சயனித்துக் கொண்டிருக்கிறார். அங்கு போய்த்தான் பிரம்மா முதலான தேவர்கள் எல்லாம் வணங்கி வேண்டுகிறார்கள். அசுரர் ராட்சசர்களுடைய தொல்லை தாங்கவில்லை, நீ தான் ரட்சிக்க வேண்டும்னு சொல்ல அங்கிருந்து தான் அவதரிக்கிறார். அவதாரத்தை காட்டிலும் இன்னும் சிறப்பு. பாற்கடலிலிருந்து இறங்கி வந்து பிறந்துதான் இத்தனையும் செய்கிறார். இன்னும் பெருமை. வைகுந்தத்திலே இருப்பவர் பரவாசுதேவன், அவருக்கு இன்னும் பெருமை. முக்தி அடைந்தவர்கள் மட்டும்தான் காணவே முடியும். அது அழியா லோகம், அதில் இருக்கிறார். பார்க்கடலோ அயோத்தியோ மதுராவோ நாம் இருக்கும் திவ்யதேசமோ இது எல்லாமே பிரளயம் வந்தால் அழிந்து போகும். ஆனால் அழியா உலகத்துக்கு தலைவனாக பரவாசுதேவன் இருக்கிறார்.
இவற்றுக்குள் நம் உள்ளத்துக்குள்ளும் உரைகிறார் அந்தர்யாமி. இப்படி ஐந்து நிலைகளை தேர்ந்தெடுத்துக் கொண்டு பகவான் இருக்கிறார். நான் சொல்லும் போதே இறைவன் இப்படி ஐந்து நிலைகளை தேர்ந்தெடுத்துக் கொண்டு இருக்கிறார்னு சொன்னேன். உங்களுக்கு ஒன்று தோணலாம், அந்த இறைவன் தானே பகவான், அவர் தானே பரபிரம்மம், பிரம்மம் பரபிரம்மம், அவரே தானே பரவாசுதேவன், அவரே தானே ராமன், அவரே தானே ஸ்ரீரங்கத்து பெருமாள், திருவேங்கடம் திருப்பதி பெருமாள் எல்லாரும். ஆமாம், அவரே தான். அப்ப எனக்கு பக்கத்தில் இருக்கிற கோவில் இருக்கும் பெருமானை பிரம்மம்னு நான் சொல்லலாமா? தாராளமாக சொல்லலாம், சொல்ல வேண்டும். ஆனால் அந்த பிரம்மம் இதுதோ உயர்ந்த பண்புகள், குணங்கள், எங்கும் நீக்கமர நிறைந்திருப்பார், அனைவரையும் ஆட்டி படைப்பார், நியந்தாவாக இருப்பார், ஈசனாக இருப்பார், சர்வ வியாபகனாக இருப்பார், சர்வஜனாக இருப்பார், எல்லா ஆற்றல் சக்தியும் பெற்றிருப்பார். இதெல்லாம் அந்த பிரம்மத்துக்கு உண்டே. நாம் போய் நிற்கும் கோயில் இருக்கும் பெருமானுக்கு அது உண்டா? சரி, அவருக்குண்டான்னு கேட்பதை விட அவதாரமாக பிறந்த ராமனுக்கும் கண்ணனுக்கும் உண்டா? அதை கேட்கறத விட அந்த பிரம்மத்துக்குண்டான ஆற்றல் எல்லாம் பாற்கடலில் சயனித்திருப்பவருக்கு உண்டா? இன்னும் ஒரு படி மேலே போவோம். அந்த பிரம்மத்துக்கு இருக்கும் ஆற்றல் வைகுந்தத்திலேயே இருக்கும் பரவாசுதேவனுக்கு உண்டா? இது ஏன் உண்டான்னு கேட்க தோணுகிறது என்றால், இந்த ஐந்து நிலைகளிலேயும் அந்த பிரம்மத்துக்குண்டான ஆற்றல், அவருக்கு இருக்கிற அறிவு, அது இல்லாதது போல் தோற்றும். நாம் நாலடி விக்கிரகத்தை தரிசிக்கிறோம். அவர் எப்படி எல்லா இடத்திலையும் வியாபிப்பார்? அவர் எங்கும் இல்லையே, எனக்கே தெரியுமே, என் கண் முன்னால் தான் இருக்கிறார். ஆனால் பிரம்மம் எங்கும் இருப்பாரே, இதுதான் எனக்கு சந்தேகம். ராமனாக கண்ணனாக பிறந்த போது இன்னொரு சந்தேகம், அவரே சீதையை தொலைத்து விட்டு தேடிக்கொண்டிருக்கிறார், எப்படி பிரம்மமாக இருப்பார்? சந்தேகம். பரவாசுதேவனாக வைகுந்தநாதனாகவே இருந்தாலும் நாலு திருக்கரங்களோடு அமர்ந்த திருக்கோலத்தில் தான் இருப்பார். பிரம்மம் அப்படியா இருப்பார்? இதுதான் இந்த சந்தேகம் வருவதற்கு காரணம். விடை மிக எளிது. இதம் பூர்ணம் அதப்பூர்ணம் பூர்ணாத் பூர்ணம் உத்ரிச்சதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணமேவ அவசிஷ்யதே சர்வம் பூர்ணம் சகோம் என்று உபனிஷத்துக்கள் சொல்லுகின்றன. எந்த நிலையிலும் பகவான் பூர்ணம்.
எங்குமே எல்லா குணங்களோடும் தான் அவர் இருக்கிறார். அது பரவாசுதேவனாக இருந்தாலும், நம் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற வாசுதேவ பெருமாள் கோயிலாக இருந்தாலும், எங்கும் அந்த பிரம்மத்துக்குண்டான எல்லா குணங்களும் இருக்கும். ஆனால் அதே பகவானிடத்தில் மற்றொரு குணம் இருக்கிறது. தான் நினைத்ததை நினைத்தபடி செய்வார். அவருடைய சங்கல்பம் கேட்பார் இல்லாத சங்கல்ப சக்தி. அதனால் அவர் என்ன செய்கிறார்? இந்த ஐந்து இடங்களில் யாராருக்கு தரிசனம் கொடுக்க போகிறாரோ அவர்களுக்கு தகுந்தா போலே நான் இருக்க போகிறேன் என்று ஒரு சங்கல்பத்தை எடுத்துக்கொள்கிறார். நம் வீட்டுக்கு அருகே இருக்கும் கோவிலாக இருந்தால் நமக்கு தகுந்தா போலே, ராமன் கண்ணனாக இருந்தால் அயோத்தியாவாசிகள் மதுராவாசிகளுக்கு தகுந்தா போலே, பார்க்கடலில் கிடக்கும் பகவானாக இருந்தால் தேவர்களுக்கு தகுந்தா போலே, பரவாசுதேவனாக இருந்தால் அங்கிருக்கும் நித்தியசூரிகளுக்கும் முக்தர்களுக்கும் தகுந்தா போலே. அப்படி தன்னை எளிமைப்படுத்தி அமைத்துக் கொள்ளப் போகிறேன் என்கிற சங்கல்பத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார். அதனால் தான் அவர் எங்கும் இல்லாதவரை போல தோற்றுவார். நாம் கொடுக்கிற புளியோதரை வாங்கிக் கொள்கிறா போல தோற்றுவார். பரவாசுதேவனாக நாலே திருக்கரங்களோடு அமர்ந்த திருக்கோலத்தில் இருக்கிறா போல தோற்றுகிறார். உண்மை. அதெல்லாம் தோற்றுகிறாருங்கிறதுக்காக பொய் அல்ல, எல்லாமே உண்மை. ஆனால் அது குறைவு இருக்கிறா போலே நாம் நினைக்கிறோமே, அது அவருடைய சங்கல்பத்தாலே அவருடைய திருவுள்ள முடிவு. அதனால் அப்படி தன்னை அமைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த குறையும் அவராக தேர்ந்தெடுத்துக் கொண்டது. அதனால் அது குறையே ஆகாது. ஒரே ஒரு உதாரணம் சொல்லுகிறேனே. அப்படி ராமனுக்கு அந்த குறை இருக்கும் என்றால் அவர் எப்படி ஜடாயுவுக்கு முக்தி அளித்தார்? பிரம்மன் தானே முக்தி கொடுக்க வேண்டும். மோட்ச பிரதத்துவங்கிறது சிறப்பான குணம். அந்த குணம் ஸ்ரீரங்கத்தில் இருக்க பெருமாளுக்கு உண்டு, திருவேங்கடமுடையான் வெங்கடேச பெருமாளுக்கு உண்டே, கொடுத்தாரே. ஸ்ரீரங்கத்தில் ராமானுஜருக்கு உம் சம்பந்திகளுக்கெல்லாம் எப்போதும் கொடுத்தோம் அவரே கூறினார். திருவேங்கடத்தெம்பெருமான் ராமானுஜர் கையெழுத்து போட்டு கொடுத்த ஒருத்திக்கு முக்தி அளித்தாரே. ராமனாக ஜடாயுவுக்கு மோட்சம் கொடுத்தாரே. ஆகவே நாம் எந்தெந்த நிலையில் குறை இருக்கிறது போல் இருக்கிறதே, அவரேதான் பிரம்மமா, இருவரும் சமந்தானா என்று நினைக்கிறோம் என்றால் சமமே. ஆங்காங்கு அதை இவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். நான் கடவுளே என்பதை அங்கங்கு காட்டுகிறார்.
ஆனால் அப்படியே அவர் காட்டிக் கொண்டிருந்தால் என்ன ஆயிருக்கும்? பிரம்மத்தை நம்மால் எப்படி இப்ப அணுகவே முடியாதோ அதை போல இந்த ஐந்து நிலைகளையும் நாம் அணுகி இருக்க முடியாது. இப்ப பிரம்மம்னு சொன்னால் நீங்கள் போய் பார்ப்பீர்களா? எந்த கோவிலுக்கு போவீர்கள்? எப்படி பூஜை பண்ணுவீர்கள்? எதுவுமே தெரியாது, நாம் அறியோம். ஆனால் ராமன், கண்ணன், வாசுதேவன், அச்சுதன், கோவிந்தன் என்று சொன்ன உடனே நமக்கு வகை தெரிகிறது, எப்படி அணுக வேண்டும்னு புரிகிறது. ராமன் என்றால் நீர்மோர் பானகம் பண்ண வேண்டும், கண்ணன் என்றால் பக்ஷணம் பண்ண வேண்டும், தெரிந்திருக்க. பிரம்மம் என்றால் என்ன பண்ண வேண்டும்னு கேட்டால் நமக்கு வழியே தெரியாது. அது நமக்கு தெரியாமல் போய் அணுகவே முடியாமல் போய்விடக்கூடாது என்பதற்காக இப்படி நிலைகளை ஏற்றுக்கொண்டு அதற்கு தகுந்து தன்னை அமைத்துக் கொண்டு எளிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார். குறைத்து கொண்டுன்னு சொல்லக்கூடாது, எளிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார். பரவாசுதேவனிடத்திலும் அதுதான், பக்கத்து வாசுதேவனிடத்திலும் அதுதான்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.